எப்பவுமே சிவனை வழிபடும் போது பயத்தோட வழிபடக்கூடாது. ஆக்கல், காத்தல், அழித்தல். அதுல அழித்தல் அப்படிங்கிற தொழிலை செய்யறது ருத்ரன். அதோட அம்சமா கருதப்படுபவர் தான் சிவபெருமான்னு நம்ம நினைக்கும் போது அந்த பயத்தோட போய் அவரை என்னைக்குமே வழிபடக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல வீண் ஆடம்பரங்கள் ஈஸ்வரன் என்றும் விரும்புவதில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம், இறைவனை அன்பால தான் வழிபடணும். அன்பே சிவம்னு சொல்லுவாங்க. எப்படி வழிபடணும்? அன்பால, தூய மனதோடு தான் நீங்கள் இறைவனை, ஈசனை வழிபட வேண்டும். மனதில் அன்பு இல்லாமல் செய்யப்படுகின்ற எந்த பூஜைக்கும் பிரதிபலன் கிடைக்காது. அது எந்த கடவுளை நீங்கள் வழிபட்டாலும் சரி. அதிலும் குறிப்பாக சிவபெருமானிடம் அன்பு இல்லாமல் நாம் வழிபடும் போது நமதோட வழிபாடு அப்படிங்கிறது நிறைவு பெறாது அப்படிங்கிறத தெளிவா நினைச்சுக்குங்க. அதே போல எந்த இடத்துலையும் குழப்பத்தோடு போய் இறைவன் முன்னாடி நிற்கக்கூடாது. இறைவன் இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற முழு மனதோடு அங்க வேண்டுதலை வைக்கணுமே தவிர அறகுற மனசோட இறைவன்ட்ட போய் என்னைக்குமே நிற்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அடியார்களுக்கு செய்யப்படுகின்ற மரியாதை, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மரியாதை ரொம்பவே முக்கியமான விஷயம். சிவனடியார்களோ சிவபக்தர்களுக்கோ நீங்கள் செய்கின்ற சேவை அந்த மகேஸ்வரனுக்கே செய்ததாக கருதப்படும்.